அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா, தேவகுரு அசுரகுரு அவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்ம வந்து என்ன சொல்ல மறக்கவே மாட்டோம். ஏன்னா ரொட்டேஷனான பணம் வருவதற்கு வந்து தேவகுரு, ரொட்டேஷனான பணம் வருவதற்கு அசுரகுரு, பெரிய பணம் வருவதற்கு என்ன சொல்லலாம்னா தேவகுரு. அப்ப நீங்க உங்க வாழ்க்கையில என்னைக்காவது சிந்தனை பண்ணி பார்த்தீங்களா? உங்களுக்கு கடகம் எந்த பாவமாக வருகிறதோ அதில் ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். மீனம் எந்த பாவமாக வருகிறதோ அதில் ஒரு அற்புதமான வந்து என்ன சொன்னான்னா சிற்றின்ப ரகசியம் பிளஸ் சிறு பணங்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு. அப்ப இந்த இடங்கள் போ இந்த ரெண்டுமே வந்து என்ன சொல்லலாம்னா இவர்கள் உச்சமாகின்ற வீடு. கடகம் குரு உச்சம், மீனம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுக்கிரன் உச்சம். அப்ப எல்லா மனிதனும் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த ரெண்டு வீடுகள் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியமாகுது. இது காலபுருஷனுக்கு நாலு பன்னெண்டு. நாலு என்பது சுகஸ்தானம், நாலு என்பது சுகஸ்தானம், பனிரெண்டு என்பது அயன சயனம் போகஸ்தானம், எட்டு வந்து என்பதுதான் துரதிர்ஷ்டஸ்தானம். விருச்சிகம் சாஸ்திரத்துல என்ன சொல்லுங்க, துரதிர்ஷ்டம். இந்த பன்னெண்டாம் வீடு வந்து பாதிப்பு இல்லாம இருக்கணும்னா எட்டை ஒழுங்கா வச்சிருக்கணும். நாலாம் வீடு பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா எட்டை ஒழுங்கா வச்சிருக்கணும். அப்ப எந்த ஒரு மனிதன் தன்னுடைய ஜாதகத்தில் வந்து கடகம் எத்தனாவது வீடாக வருகிறதோ அந்த வீட்டை நீங்கள் பலப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் குருவின் ஆச்சார அனுஷ்டானங்களை நீங்கள் கடைபிடித்தாகணும். அந்த இடத்துல வந்து என்ன சார், இது ஏதாவது ஒரு கட்டமா வரும் இல்லையா? அந்த ஒரு கட்டம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. ஏன்னா அந்த இடத்துல குரு உச்சமாகிறார். அதே சமயத்துல மீனம் வந்து உங்களுக்கு எந்த வீடாக வருகிறதோ அந்த வீட்டில் வந்து வீட்டை வீட்டை வந்து ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும்.
சுத்தம்னா என்னது? உங்களுடைய லக்கணத்துக்கு அது எத்தனாம் வீடு? ரெண்டாம் வீடாக வந்தால், ஒருத்தன் மிதுன லக்கணம் ரெண்டாம் வீடு, அது வந்து என்ன சொல்றான்னா வந்து பத்தாம் வீடு, அது ரெண்டு பத்தா வந்துடும், ரெண்டு பத்தா வந்துடும், ரெண்டு பத்தா வந்துடும். அப்ப இந்த நபர் வந்து என்ன சொன்னான்னா வந்து பொருளாதாரத்திலும் தொழிலிலும் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் வந்து கண்டிப்பாக வந்து அந்த ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய வாய், இந்த வாயில பொய் பேசக்கூடாது. ஆனா வந்து என்ன செய்வான் தெரியுமா? என்ன செய்வான் தெரியுமா? ஒருத்தன் வந்து மிதுன லக்கணத்துல போய் பிறந்து பணம் தொழில் ஓடலைன்னா அவன்கிட்ட கரப்ஷன் இருக்குன்னு அர்த்தம். கரப்ஷன் இருக்கு, கரப்ஷன் கண்டிப்பாக இருக்கும். தேவகுருவ தேவகுருவோடைய உச்சமாகிற இடம், அசுரகுரு உச்சமாகின்ற இடம் வந்து எந்த கட்டமாக வருகின்றதோ அந்த கட்டத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா புனிதத்தன்மையுடன் வச்சுக்கொள்ளணும். அப்படி புனிதத்தன்மை உள்ளதாக நீங்கள் வைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நீங்கள் அது சார்ந்த இடத்தில் வந்து என்ன சொன்னால் நெகட்டிவான ஆக்டிவேஷனா இருப்பீங்க. ஒரு நெகட்டிவான ஆக்டிவேஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து ரெண்டுமே ஜலராசி, ரெண்டுமே ஜலராசி. அப்ப இந்த ரெண்டுமே ஜலராசி அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு இந்த ரெண்டு கட்டங்களில் வந்து என்ன சொல்றான்னா தேவகுருவும் அசுரகுருவும் என்ன சொல்றான்னா வந்து பெரும்பணக்காரனும் சிறிய பணக்காரனும் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து உச்சமாகக்கூடிய இடமாக இருக்கிற காரணத்தினால் இந்த இடத்தை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக என்ன செய்யணும், சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு எந்த இடமா வேணாலும் வரலாம். எந்த இடமா வேணாலும் அந்த இடத்துல வந்து இருந்ததுன்னு சொன்னா உங்களுக்கு வந்து பெரும்பணமும் வரும், சிறும்பணமும் வரும். அப்ப பெரும்பணம் வரணும், பெரும்பணம் வரணும், பெரும்பணம் வரணும், குருவை ஆக்டிவேஷன் பண்ணணும், குருவை ஆக்டிவேஷன் பண்ணணும், சுக்கிரனுடைய சுக்கிரனை வந்து ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது நீங்க இருந்தீங்கன்னா அவர்கள் வந்து என்ன சொன்னா அவர்களுக்கு பிடித்தமான இடத்தில் வந்து என்ன சொன்னாலும் தன் நிலையை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த இடத்தை வந்து நாம வந்து என்ன சொன்னோம்னா குப்பை கூளம் அது சார்ந்த கட்டத்தில் வந்து நாம வந்து என்ன சொன்னோம்னா ஒரு ப்ராப்ளம், அது சார்ந்த இடத்தை வந்து என்ன செய்ய எல்லா எல்லாமே அது வந்து நம்மளை சு நம்மளுடைய புற வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய பன்னெண்டு கட்டத்தை நீங்க பார்த்துடலாம். புற வாழ்க்கையில் வந்து பன்னெண்டு கட்டத்தையும் பார்த்துடலாம். அப்ப அந்த புற வாழ்க்கையில் பன்னிரெண்டு கட்டத்தையும் பார்த்து விடலாம் என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொன்ன உங்களுக்கு வந்து என்ன சொன்னா எந்த ஒரு ரூபத்திலும் வந்து என்ன சொன்னா கடகமும் மீனமும் என்ன சொல்லலாம்னா வந்து பெரிய வெற்றியை கொடுக்க காத்திருக்கிறது. ஏன்னா அது வந்து என்ன சொன்னா குரு குடு குரு வந்து என்ன சொன்னா வந்து பெருமணத்திற்கு அதிபதி. அவன் அந்த பெரும்பணத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த வரும்போது அந்த இடத்துல வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக வந்து எங்காவது ஒரு மனுஷன் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னா உங்களுடைய அந்த கடக வீடு வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு பெரிய பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய வீடாக இருக்கிறது. அங்க குரு வந்து என்னைக்காவது ஆலமரத்துக்கு தண்ணி, அரச மரத்துக்கு தண்ணி ஊற்றிருக்கீங்களா? அரச மரம் நட்டு வச்சிருக்கீங்களா? செஞ்சிருக்க மாட்டோம். செய்திருந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். செய்திருந்தால் வெற்றி கிடைக்கும். ஏன்னா என்னைக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த குரு உச்சமாகின்ற நட்சத்திரம் வந்து பூசம். என்னைக்காவது குருவை வந்து என்ன சொன்னா கனம் பண்ணி இருக்கிறோமா? குரு என்று சொல்லக்கூடியவர் அவர் சித்தராக இருந்தாலும் சரிதான், தட்சிணாமூர்த்தியாக இருந்தாலும் சரிதான், சித்தராக இருந்தாலும் சரிதான், தட்சிணாமூர்த்தியாக இருந்தாலும் சரிதான், நவகுரு குருவாக இருந்தாலும் சரி, உயிர் உயிரோடு இருக்கிற குருவாக இருந்தாலும் சரிதான், என்னைக்கு வந்து ஒரு மனிதன் வந்து தான் தன் தான் குருவாக ஏற்றுக்கொண்டானோ, குருவாக ஏற்றுக்கொண்டவருடைய பாதத்தை வந்து என்ன சொல்லலாம், நாம் என்னைக்கு வந்து தொட்டு வணங்குகின்றோமோ அன்னைக்கே அந்த கடக வீடு வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னா கடக வீட்டின் மூலமாக ஒரு பொருளாதார மேன்மை உண்டு. கடக வீட்டின் மூலம் கடக வீட்டின் மூலமாக ஒரு பொருளாதார மேன்மை உண்டு. அப்ப எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு சுக்கிரனை வந்து வலிமைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கொலுசு தானம், கொலுசு தானம் பண்ணணும். ஏன்னா ரேவதி என்று சொன்னால் கொலுசு, அந்த கொலுசு தானம் பண்ணணும். யார் சார் கொலுசு தானம் வாங்குவாங்க அப்படின்னா, அதாவது வந்து நீங்கள் தேடுங்கள், கண்டிப்பா கிடைச்சிடும். நீங்க வந்து ஒரு எய்ம் வச்சு தேடணும். அந்த எய்ம் வச்சு நம்ம தேடாம இருக்க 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 அதை நம்ம வந்து தேட மாட்டேங்கிறோம். நம்ம தேடணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. நீங்க தேடுனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தேடாமல் இருப்பதுதான் உங்களுடைய பிரச்சனைக்கு காரணமே தவிர, நீங்கள் தேடிவிட்டீர்கள் என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு வந்து என்ன சொன்னால் முற்றுப்புள்ளி வந்துடும். அப்ப எந்த ஒரு மனிதன் வந்து கொலுசு என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளியை வந்து வாங்கி வந்து என்ன சொன்னான்னா, வாங்குவாங்களா சார் அப்படின்னு சொன்னோம்னா கண்டிப்பா வாங்குவாங்க, வாங்க மாட்டாங்கலாம் கிடையாது. என்ன காரணம்னா, இந்த உலகத்தில் வந்து நாம் வந்து வந்து ஒண்ணுமே வேண்டாங்க. ஒரு கொலுசை வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு ஒரு அளவு அளவு அதை வாங்கி வந்து என்ன சொன்னா ஒரு கோவில்ல வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்க பாட்டுக்கு வச்சுட்டு வந்துடுறீங்க, யாராவது எடுத்துட்டு போவாங்க. போய் ஒண்ணு என்ன செய்வாங்க, தன்னுடைய காலில் போட்டுக்கலாம், இல்லை கடையில கொண்டு விற்பாங்க, விற்று அந்த பணத்தை வாங்குவாங்க, உங்களுக்கு யோகம் அடிச்சிடும். அப்ப சுக்கிரனை வலிமைப்படுத்துவதற்கு கொலுசு தானம் பண்ணணும். மீனம் எந்த வீடாக வருகிறதோ அதை ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும்.
மீனம் எந்த இடமாக வருகிறதோ அந்த இடத்தை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். கடகம் எந்த இடமாக வருகிறதோ அது ஒருத்தருக்கு வந்து ரெண்டாம் இடமாக வரலாம், நாலாம் இடமாக வரலாம், ஆறாம் இடமாக வரலாம், எட்டு எல்லா இடமும் பன்னெண்டு இந்த உடம்புக்குள்ளதான் இருக்கு. சிரசிலிருந்து லக்கணம் என்பது வந்து சிரசு, ரெண்டாம் இடம் என்பது கண்ணு முகம், மூணாம் இடம், இதெல்லாம் கணக்கா வந்துட்டே இருக்கும். அப்ப மீனம் அதாவது வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் வந்து துலாமோ ரிஷபமோ மீனமோ ஆஹ் தனுசுவோ ஏதாவது ஒரு ஆதிபத்தியம் உடையதாக வரும். அப்ப இந்த ரெண்டு கிரகங்களை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நாம் வலிமைப்படுத்துவதற்கு கடகத்தையும் மீனத்தையும் நாம் எவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நன்றாக வைத்துக் கொள்கிறோமோ, அது எத்தனாம் இடமாக உங்களுக்கு வருகிறதோ. ஒருத்தருக்கு வந்து என்ன மேசலக்கணமா இருப்பார், நாலாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் வந்து சுத்தமா வச்சுக்கணும். நாலாம் இடம் என்பது அவருடைய சுகஸ்தானம், அவருடைய வீடு, அவர் அவர் போகிற வாகனம், அவர் படுக்கிற கட்டிலு, இத்தனை வந்து நாலாம் இடம். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொன்னா அவருடைய பெட்டு, அயன சயன போகத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய இடம். இந்த இடத்தை வந்து என்ன சொன்னா அவர் எவ்வளவு தூரத்திற்கு சுத்தமாக பளிர் என்று வைத்திருக்கிறாரோ அந்த இடம் வந்து அவருக்கு அந்த அந்த சுக்கிரன் அந்த இடத்துல உச்சமாகி இந்த இடத்துல குரு உச்சமாகி கிடைக்க வேண்டிய ஆகுதிகளை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்க வேண்டிய ஆகுதிகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப சுத்தம் என்பது என்பது ஒழுக்கம். சுத்தம் என்பது ஒழுக்கம். சுத்தம் பண்ணியாச்சுன்னா ஒழுக்கம் வந்துடும். அப்ப ஒவ்வொருத்தருக்கும் வந்து என்ன சொல்ல, ஒவ்வொரு நிலைகளில் இந்த ரெண்டு கட்டங்கள் இருக்கிறது. இந்த ரெண்டு கட்டங்களில் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரிய பலாபலன் பெரும்பணமும் சிறுபணமும் கண்டிப்பாக கிடைப்பதற்கு கடகத்தையும் மீனத்தையும் நன்றாக சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இலகுவான பரிகாரம் என்ன செய்யலாம்? மீனுக்கு வந்து என்ன சொன்னா பொறி போடுவதனால் சுக்கிரன் நல்லாயிருவார். அதே சமயத்துல அரச மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுவதனால் கடகம் நல்லாயிரும். இதுவும் ரொம்ப சாட்டு. ஆனால் என்னை பொறுத்தளவு என்ன சொல்றான்னா வந்து இந்த குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடையவருக்கு வந்து ஏன்னா குரு வந்து உச்சம். அப்ப மஞ்சள் வேஷ்டி மஞ்சள் துண்டுகள் வந்து என்ன சொன்னா பிராமணனுக்கு எடுத்து கொடுப்பதனால் பெரிய யோகம் வரும். அதே சமயத்தில் பெண்களுக்கு கொலுசு வாங்கி கொடுப்பது, அவர்கள் விரும்பிய வந்து காலணிகள் வாங்கி கொடுப்பது, அந்த நாலு காலபுருஷனுடைய நாலாம் இடமும் காலபுருஷனுடைய பன்னெண்டாம் இடமும் நமக்கு எத்தனாவது இடமாக வருகிறதோ அந்த இடங்களிலிருந்து உங்களுக்கு என்ன சொல்லலாம், அந்த இடங்களிலிருந்தான் இந்த சுக்கிரனும் குருவும் வந்து உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க முடியுமே. உச்சம் என்பது என்ன சொல்லலாம்னா உயரம் என்னன்னு அர்த்தம். எல்லாரும் உயரத்திற்கு போவதற்கு தானே நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எல்லாரும் துடித்து கொண்டு இருக்கிறோம். அப்ப என்ன சொன்னான்னா, அந்த சுக்கிரனை உச்சப்படுத்தக்கூடிய மீனராசியும் ரேவதி நட்சத்திரமும், குருவை உச்சப்படுத்தக்கூடிய பூச நட்சத்திரமும் பூச நட்சத்திரமும் கடகராசியும் உங்களுக்கு என்ன? ஏன்னா இதை ஏன் நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த என்னுடைய பத்தாம் பாவம் வந்து கடகம். என்னைக்கு பூச நட்சத்திரத்திற்குண்டான வழிபாடை நான் பண்ண ஆரம்பித்து அந்த குரு ஆதிபத்தியமுடைய தன்மையை வந்து என்ன சொன்னான்னா, ஒரு சித்தருடைய அனுகிரகம் பெற்று பதினாறு வருஷம் ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பது சித்திரை மாதம், ரெண்டாயிரத்தி ஒன்பது சித்திரை மாதம். அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. அப்போ ஒரு பதினைந்து பதினாறு வருடங்கள் முடிஞ்சிருச்சு. இந்த பூசத்துக்கு போயிட்டு வந்த பிறகு வந்து பதினாறு வருஷங்கள் வந்து முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த பதினாறு வருடத்தில் அந்த பூசம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் உச்சமாகின்ற குரு உடைய அந்த ஸ்தலத்திற்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது சித்திரை மாதம் பூச நட்சத்திரத்திற்கு நான் போயிட்டு வந்ததில் இருந்து இன்று வரை என்னுடைய பத்தாம் பாவத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து இன்று வரை அந்த குரு பகவானால் எனக்கு கிடைக்கக்கூடிய ஆகுதிகள் கிடைத்து கொண்டு. ஆனால் மீனராசி என்று சொல்லக்கூடிய அந்த ஆறாம் பாவத்தை நான் இன்னைக்கு வரைக்கும் யூஸ் பண்ணலை. அதற்குண்டான அனுகிரகம் வந்து இன்னும் வரல. வரல அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த தேவகுருவுடைய அனுகிரகம் கிடைத்ததுனால அசுரகுருவுடைய தன்மைகள் வந்து என்ன சொன்னான்னா நான் வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதற்குண்டான ஆகுதிகளை வந்து அந்த அந்த அமைப்பு என்ன காரணம்னா, அந்த சுக்கிரன் உச்சமான உச்சமாக இருந்த நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னா கா இது தாராபலன் இல்லாமல் போய்விட்டால் கொஞ்சம் டிலேட் ஆகும். பூசம் என்பது வந்து நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு தாராபலன் உள்ள நட்சத்திரமாகவும் அதிர்ஷ்ட நட்சத்திரமாகவும் இருக்கிற காரணத்தினால அது வந்து பரிமளிச்சிருச்சு. சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதுக்கடுத்து இந்த புதனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ரேவதியில் உச்சமாகிறதுனால வந்து அது நமக்கு காரிய தடையை கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியத்தில் இருக்கிற காரணத்தினால அதில் வந்து ஒரு பெரிதான ஒரு ஈடுபாடு வரல. அதனால எல்லா மனிதனுக்கும், ஏன்னா ஒன்று பிளஸ்ஸா இருந்த ஒருத்தருக்கு சுக்கிரன் பிளஸ்ஸா இருக்கும், ஒருத்தருக்கு வந்து குரு பிளஸ்ஸா இருக்கும். இதை வந்து என்ன சொன்னா அந்த அந்த ஆஹ் ஒருத்தருக்கு வந்து புதன் வந்து என்ன சொன்னா தாராபலன் சரியாக இருக்கலாம், புதனுடைய நட்சத்திரம். ஒருத்தருக்கு வந்து சனியோடைய நட்சத்திரம் தாராபலன். சனியோடைய நட்சத்திரம் தாராபலனில் வந்து உங்களுக்கு சாதகமாக இருந்தால் உங்களுக்கு குருவால் யோகம்.
புதனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு தாராபலனில் சரியாக இருந்தால் சுக்கிரனால் உங்களுக்கு யோகம். இந்த ரெண்டு தான். அப்ப குரு என்று சொன்னால் இன்னொன்று குழந்தைகள் பிறந்த பிறகு யோகம். இந்த பக்கத்துல என்ன சார், மனைவி வந்த பிறகு யோகம். இதை இயக்குவதற்கு என்ன சொல்றான்னா வந்து நாம் செயல்படுத்தக்கூடிய விஷயம் என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக தர்மம் தானம். அப்ப அந்த தர்மம் தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, பூச நட்சத்திரத்துக்கு என்ன ஆப்பிள் தானம் பண்ணலாம். ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து கொலுசு அல்லது செருப்பு, இழந்த பழம் இதெல்லாம் வந்து தானம் பண்ணலாம். இப்படி பண்ணி வந்து என்ன சொன்னா உங்களுடைய இந்த ரெண்டு தேவகுரு அசுரகுருவை நீங்கள் வலிமைப்படுத்தி கொள்ளுங்கள். ரொம்ப சிலகு இலகுவானது. எப்பயுமே மீனத்தையும் கடகத்தையும் எந்த ஒரு மனிதனும் நன்றாக பராமரித்து வைத்து கொண்டால் அவன் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா தேவகுரு அசுரகுருவால் ஏற்படக்கூடிய இன்னல்களை அனுபவிக்க மாட்டான் கண்டிப்பாக. அப்ப என்ன சொல்றான்னா தேவகுரு யாரு? குரு. அப்ப குருவை மதி. அசுரகுரு யாரு? சுக்கிரன். பொண்டாட்டியை மதி. முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸியாக இதை செயல்படுத்தலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.